ஒரு ஆம்பளையும் சண்டை ஓட்டா எதை கொண்டு அடிப்பான்? கையை கொண்டு அடிப்பான், கம்பெடுத்து அடிப்பான்.
ஆமாம்.
ஆனா பெண்கள் சண்டை மட்டும் வந்துட்டா போதும், பெண்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா?
எது விளக்கு மாறா?
வாய் மட்டும்தான்.
விளக்கு மாறு இருக்குல்ல.
வா, ஆமா, அது ரெண்டாவது ஆயுதம். பொம்பளைக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் வாய். லேசா பொண்டாட்டி அடிச்சு மட்டும் பாருங்களேன், புருஷன் அடிச்ச உடனே பொண்டாட்டி சொல்ற மொத வார்த்தை இதாத்தான் இருக்கும்.
எப்படி?
உனக்கு நான் முக்கியமா கோத்தா முக்கியமா? இந்த வசனத்தை மட்டும் எங்க இருந்தே கத்துக்கிட்டு வருதுக்குன்னே தெரிய மாட்டுது. ஆனா உலகத்திலேயே ரொம்ப பாவப்பட்டவர்கள் யாருன்னா ஆண்கள் ரொம்ப பாவங்க. ஏன்னா இந்த உலகத்துல இப்போதைக்கு சந்தோஷமா இருக்க ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா திருடை மட்டும்தான் சந்தோஷமா இருக்கேன். ஆமா, எதுக்கும் படிக்க தேவையில்லை, ஒரு வேலையும் இப்படி எங்கேயாவது சிக்கிறத ஆட்டையை போட்டு தின்னுக்கிட்டு சம்முன்னு இருப்பான் மனுஷன். ஆனா நம்ம படிச்சு இப்படி நாயா திரிய வேண்டியதா இருக்கு உலகத்துல. மாமா, இப்படித்தான் ஊருக்குள்ள ஒரு ஒன்னா நம்பர் திருட்டு பையன் ஒருத்தர் இருந்திருக்கான்.
ஆ சரி.
இந்த
திருடன்லேயே திருடன்லேயே ரொம்ப கெட்டிக்காரன்ட்டு அர்த்தம்.
ஆமா, திருடுலயே ஒன்னா நம்பர் கட்டிக்காரன்னா ரொம்ப பயங்கரமான கட்டிக்காரன்.
ஆ
வாசல்ல இருக்கிற பிளாஸ்டிக் கப்பை கூட களவாண்டு போயிடுவானா.
ஆ
அவ்வளவு பெரிய உலக லோக்கல் திருட்டு பையன்.
சரி.
இந்த திருட்டு பையன் செய்யற செயல்னால இவனுக்கு ஒரு கெட்ட பேரும் இல்ல, இவனை பெத்தா பாத்தீங்களா தாய், தாய்க்கு ரொம்ப கெட்ட பேரு.
ஆ ஆ
இவனைட்டு இவங்க அம்மா கடைக்கு கூட நிம்மதியா போக முடியல. ஊர்ல எல்லா பொம்பளையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த ஓரா வாரு திருட்டு பிள்ளைய பெத்தவன், இப்படி களவாணி பிள்ளைய பெத்ததுக்கு இவெல்லாம் சாக மாட்டாப்புல இன்னும் திரியிறா, பூ நாளா இருந்தா தொங்கிருப்பேன் இப்படின்னு ஊர்ல சொல்ல, இதை இந்த களவாணி பையன் மயங்காரன் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான்.
அம்மா அம்மாவே.
நம்ம செய்யற திருட்டுத்தனத்தினால நம்ம பெத்த தாய ஊர்ல எல்லா பேரும் கேவலமா பேசுறாங்க, நமக்கு இந்த பழக்கம் தேவையா?
ஆ
நேர போய் ஆத்தா காலில் நெடு நிக்க விழுந்திருக்கான்.
சரி.
அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தாமா, நான் செய்யற திருட்டுத்தனத்தினால ஒன்னே எல்லா பேரும் ஊருக்குள்ள கேவலமா பேசுறாங்கம்மா, என்னை மன்னிச்சிருமான்னு இருக்கான்.
ஆ
உடனே இந்த தாய் மனசு இலகி தாய் சொன்னாலா, தம்பி ஊர்ல ஆயிரம் பேர் உன்னை திருட்டு பையன் பேசினாலும் எனக்கு நீ புள்ளதாண்டா, இனியாவது திருந்தி பொழப்ப பொலடாண்டு காலில் விழுந்த புள்ளைய இந்த அம்மா தூக்கி விட்டு நடந்து போகுது.
ஆத்தாடி. ம்
காலில் இருக்கிற கொலுசை காணாம், படுத்துக்கிட்டு முண்டை கொலுசை திருகி இருந்திருக்கான். திருடு பயலா பார்த்து திருந்தாவிட்டால் திருடனை ஒழிக்கவே முடியாது. மாமா, அமெரிக்காவில் பத்து விஞ்ஞானிகள் போராடி ஒரு மிஷினை ஒன்றா கண்டுபிடிச்சாங்களாம்.
ஆ சரி.
என்ன மிஷின் கேட்டீங்கன்னா அதுதான் திருடர்களை கண்டுபிடிக்கிற மிஷின்.
ஆ
அந்த மிஷினை அமெரிக்காவில் கண்டுபிடிச்சு செக் பண்ணணும்ல.
ஆமாம்.
அமெரிக்காவில் கூட்டம் கூடுற இடத்துல வச்சு அந்த மிஷினை ஆன் பண்ணி விட்டுருக்காங்க.
ஆ
ஆன் பண்ணி விட்டா அந்த மிஷின் பத்து செகண்ட்ல நூறு திருடனை கண்டுபிடிச்சு கொடுத்துச்சான்.
சரி.
உடனே இதை ஜப்பான்காரன் வாங்கிட்டான். அவனும் கூட்டம் கூடுற இடத்துல வச்சுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி விடுறியா, இருபது செகண்ட்ல இருநூறு திருடனை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு.
ஆ
இதை நம்ம தமிழ்நாட்டுக்காரன் வாங்கிட்டான். நம்ம ஆளு வாங்கி கூட்டத்தில் வச்சு சுவிட்சத்தை ஆன் பண்ணிட்டு திரும்பி பார்த்திருக்கியா, மிஷின் அந்த முண்டியை தூக்கிட்டு போயிட்டியான்.
பரவாயில்லையே.
எங்க பார்த்தாலும் திருடுங்க ஓவர். திருட்டு பயல்கள் நிறைய இருக்குங்க. ஆனா உண்மைக்குமே திருட்டுலயே திருட்டு பெருந்திருட்டு தெரியுங்களா? ஒரு பெண்ணின் மனதை திருடுவதுதான் மிகப்பெரிய திருட்டு.
என்ன மாமா சொன்னீங்க?
ஒரு பெண்ணின் மனதை திருடுவது மிகப்பெரிய திருட்டு மச்சான்.
ஆ
அதுக்குத்தான் மறுபேர் காதல் என்று சொல்லி வச்சான்.
ஏன் மாப்பிள காதல் எப்படியா இருக்கும்?
என்ன மச்சான் காதலா? கருப்பா உருண்டையா பிசு பிசுன்னு இருக்கான்.
டேய் கேளப்பல,
இல்ல அவன் பண்ற காதல் அப்படித்தான்டா இருக்கு தம்பி. காதல்ல வந்து ஒன் சைடும் பண்ணலாம். நல்லா கேட்டுக்க முருகண்ணே, ரொம்ப நாள் கழிச்சு நிக்க சிக்கியிருக்க, உனக்கு தான் இந்த அட்வைஸ்.
ஆ
காதல்ல ஒன் சைடு நீ பண்ணலாம், டூ சைடு நீ பண்ணலாம், கடைசியில பொம்பளை கிடைக்கலன்னு முண்டை நீ சூசைடு மட்டும் பண்ணிக்கிற கூடாது. இல்ல யாரையோ சொல்ற, நீ புரிஞ்சா புரிஞ்சுக்க, புரியாட்டி பொத்துக்கிட்டு இரு.
ரொம்ப முத்திருச்சுன்னா அதையும் செய்வாங்க, சொல்ல முடியாது.
ஆமா நிறைய பேரு காதலிக்கிறப்ப அப்படியே மருகுவேன், நீ இல்ல
ஏன்னா இவங்க ரெண்டு என்கிட்ட வந்திருக்காங்க பேர், வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்று.
டேய்
காதலிக்கிறப்ப உருகுவேன் நான், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், மருந்தை குடிப்பேன், உன் எச்சியை நக்குவேன், உன் மூத்திரத்தை கூட குடிப்பேன்.
டேய்
அப்போதைக்கு தீர்த்த மாதிரி தெரியும்டா மதனு. எல்லாமே ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும். காதலிக்கிற நான் தப்புன்றே சொல்ல வரல. உண்மையான காதல், உண்மையான காதல்னு ஊர் ஊர்ல சொல்லுவா பார்த்திருக்கீங்களா? உலகத்திலே உண்மையான காதல் எது தெரியுமா? தாலி கட்டிய பின்னாடி தான் பொண்டாட்டிய காதலிக்கிறதா உண்மையான காதலாம்.
யார் பண்றா?
ஆ
யாரு கேட்கிறா? யாரு கேட்கிறா? பொண்டாட்டிய காதலிங்கிறான்னா அடுத்தவன் பொண்டாட்டியவே விரட்டுறாங்க.
எங்கடா அங்கிருந்து இரநூத்தம்பது கிலோமீட்டர் பைக் எடுத்துட்டு போறாங்கடா, கேட்பானா?
அதை நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போன முட்டை நீ சொல்லாதடா, யோக்கிய மாதிரியே பேசுவேன். ஆனா யாரையும் நம்ப முடியாதுப்பா மதனு. நான் காதலிக்கிறது தப்புன்னு
இதிலே காதலிச்சு ஓஞ்சி போய் இருக்கிறவங்களையும் சுடுகாடு போன ஆள் ஒரு ஆள் இருக்கேன், கூலிச்சாமி தான்.
யாரு? என்ன என்ன ஒண்ணு? அடே அப்பா, இல்லை நீ அவர் ஒரே வீட்டில் பொண்ணுறதுக்கு மாதிரி பேசுவேன், நீ அவர் ஒண்ணுன்னுக்கிட்டு. ஆனா உண்மைக்குமே ராமதாஸ் மாமா சொக்க தங்கமுங்க, ஒரு வெகுளியான ஆளு
ஆ
ஆ யா யா
உண்மைக்குமே. இப்ப மட்டும் என் மாமியா உயிர் என் மாமியா மட்டும் உயிரோட இருந்துச்சுன்னு வச்சுக்க, ராமதாஸ் மாமாக்கு ரெண்டாம் தரமா கட்டி வச்சிருந்துருப்பேன்.
ஆ விளக்கு மத்தேடு ஏன்டா
ஏய் என்ன சொன்ன?
என்னங்க ரொம்ப வெகுளியான ஆளு.
ரொம்ப
ரொம்ப மோசமா ஆக்கிட்டியாடா நீ.
எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு குருநாதரே அவர் தான்டா.
மாமா கொடி ஆட்டு வர்றா. இப்ப என்ன ஒரு பிரச்சனை கேட்டீங்கன்னா, எல்லா பேருக்குமே தனிப்பட்ட சிறப்பு இருக்கு. இந்த நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம். இந்த நாடகத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. இப்போ உங்க எல்லா பேர்ட்டையும் கேட்கிறேன், இங்க நாடகம் பார்க்குற ஆண்கள் என்னை பத்தி ஐயாக்கள் நிறைய பேர் உட்காந்துருக்கீங்க.
என்னையா?
உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். என்னை பத்தி அப்பச்சிலாம் கழுத்துல குடல் துண்டு போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. அப்போ அந்த காலத்துலலாம் நம்ம பொண்டாட்டிய கோவப்பட்டு அடிச்சோம்னா பொண்டாட்டி கோவச்சுக்கிட்டு எங்க போவாங்க?
தாய் விட்டு தாப்பை விட்டுக்கிட்டேன்
எங்கேயா அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க, இல்லை அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போவாங்க.
அம்மா வீட்டு யாத்தா அப்படித்தானே தான் போவாங்க. புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை வந்தா பொண்டாட்டி கோவச்சுக்கிட்டு நான் உன்கிட்ட வாழ மாட்டேன், எங்க ஆத்தா வீட்டுக்கு போன்னு கோவச்சுக்கிட்டு போகும்.
சரி,
போனாங்க எப்போ?
எப்ப?
அப்பா அந்த காலத்துல.
அப்போ அந்த காலத்துல.
இப்ப புருஷன் தான் புருஷன் தான் புருஷன் தான் போறான் கோவத்துல.
இப்ப அப்படி கிடையாது. புருஷன் புருஷன் ஆமா ஆமா புருஷன் தான் கோவச்சுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடுறான் பொண்டாட்டி சரியில்லைன்ட்டு. இப்ப இருக்கிற பொம்பளை அப்படி கிடையாது. புருஷன்காரன் ஒத்தடி அடிச்சா அந்த பொம்பளைய பத்தடி அடிக்குதுங்க. ஏன்னா அந்த மாதிரி தலைகளை மாறிடுச்சு. ஆமா, அப்புறம் தெருவில் தெரிய வேண்டியதானடா. நிறைய பேர் மாட்டிக்கிட்டு அப்படிதான் மச்சான் முழிக்கிறியா. இதுல ஒரு விஷயம் நான் கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கிற பொம்பளைக்கு அதுவும் கைய மாட்டுதுங்க, புருஷனை அடிக்க மாட்டுதுங்க, ஆத்தா வீட்டுக்கு கோவிச்சுட்டு போக மாட்டுதுங்க.
பரவாயில்லையா, அவ்வளோ மரியாதையா?
மரியாதை மாப்பிள்ள. இப்ப போல பொம்பளையால சோத்துல விஷம் வைக்க கிளம்பிருச்சுடா.
ஆ என்னையா சொல்ற?
ஆமா, சோத்துல விஷம் வச்சா கூட பழம் போலடா. கடலூர் மாவட்டத்துல ஒரு பொம்பளை ரூபான்ற பொம்பளை என்ன பண்ணிருக்கு, சொல்ற கேளு. கடலூர் மாவட்டத்தில் உண்மைக்கு நடந்தது. ஏன்னா கடலூர் மாவட்டத்தில் பொம்பளை என்ன ஒன்று இருக்கு, கட்டுன புருஷன் தொல்லை தாங்காம மீன் குழம்புல மார்க்கெட்டுக்கு போய் ஒன்றரை கிலோக்கு கட்லா மீன் எடுத்து அதில் விஷத்தை ஊற்றி புருஷனை போட்டு தள்ளிருச்சு.
மாப்பிள்ள ஒரு கோழி குழம்புல விஷத்தை கலந்துருக்கலாம், ஒரு சாம்பார்ல கலந்துருக்கலாம், ஒரு வெண்டிக்காய் குழம்புல கலந்துருக்கலாம், ஏன் புளி குழம்புல கூட கலக்கலாம்.
என்னடா? ஆமா, கலக்கலாம் கலக்கலாம் மச்சான். பெண்கள் வைக்கிற பெண்கள் வந்து ஏகப்பட்ட குழம்பு வைப்பாங்க.
ஏன் மீன் குழம்புல கலந்தாங்க? ஆ
இந்த விஷம் கலக்கிறது நீங்க சொன்ன மாதிரி சாம்பார்ல கலக்கலாம், ரசத்தை கலக்கலாம், சிக்கன்ல கலக்கலாம், மட்டன்ல கலக்கலாம்.
ஆ
ஏன் இந்த பொம்பளை மெனக்கெட்டு மார்க்கெட்டுக்கு போய் கட்லா மீன் எடுத்து மீன் குழம்புல விஷம் வச்சா தெரியுமா?
சரி,
மீன் குழம்போட தன்மை என்னன்னா, இந்த மீன் குழம்புல மட்டும்தான் நம்ம எவ்வளோ விஷத்தை ஊத்துனாலும் இத்தினி கூட வாடை வெளியவே வராதான். இந்த பொம்பளை எல்லாம் நோட்டு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப உதவும்.
பரவாயில்லையேடா
ஏண்டா ஏண்டா சும்மா இருக்கிற பொம்பளை எல்லாம் இழுத்து விடுற
ஆத்தாடி சீக்கிரம் சிரிக்கிறது பாரு.
மாப்பிள்ள. அப்புறம் என்ன ஆச்சு? மீன் குழம்புல விஷத்தை கலந்தாங்க.
மீன் குழம்புல விஷம் வச்சு புருஷன்காரன் செத்து போயிட்டியா?
அந்த இறந்த பேர் மாப்பிள்ள?
இதை வந்து இறந்தவர் வேறது எப்படி சொல்றது, ராமர். இப்போ என்ன அவர் கேட்டீங்கன்னா, இங்கே எனக்கு அது பிரச்சனை கிடையாது. அதை இறந்ததை யூடியூப்ல போட்டு விட்டாங்க.
ஆ
கட்டிய கணவனை மீன் குழம்பு விஷம் வச்சு கொன்ற மனைவி கைதுண்டு. இதுக்கு மூணு பொம்பளைய கீழே கமெண்ட் போட்டிருக்காளுங்க.
எப்படி?
அதுல மொதல் பொம்பளை கேட்டிருக்கா,
எப்படி
ஆ
புருஷனை கொள்ளுற அளவுக்கு அந்த விஷம் எந்த கடையில் விற்கும், எனக்கு கொஞ்சம் அட்ரஸை சொல்லுங்கன்னு மொதல் பொம்பளை கேட்டிருக்கா. ரெண்டாவது ஒரு லூசு முண்டை கேட்டிருக்கா, குழம்ப கொதிக்கிறப்ப விஷத்தை ஊத்தணுமா இல்லை இறக்கி வச்ச பின்னாடி விஷத்தை ஊத்தணுமான்னு கேட்டிருக்கா.
ஏன்ட சொல்றியா நீ? பரவாயில்லையே.
மூணாவது ஒரு கிறுக்கு முண்டை கேட்டிருக்கா, அரைக்கிலோ மீனுக்கு ஒரு டப்பா ஊத்துனா போதுமா, அரை டப்பா ஊத்துனா போதுமான்னு.
ஆ
இந்த மூணு திறனை திருட்டு முட்டையா இருந்திருக்கு. இங்க இருக்கிற ஆண்களுக்கு ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இனிமே உங்க வீட்டுல பொண்டாட்டி மீன் குழம்பு கீன் குழம்பு வச்சா தயவு செய்து பொண்டாட்டி உப்பு பார்க்க விடுங்க.
ஆ சரி,
அப்படி உசுறு மேல பயம் இருந்தா நண்டு குழம்பு எடுத்து வச்சு பொழைச்சுக்கோங்க.
வேற ஏய் நல்லா இருக்கும்டா.
நீ தானப்பா நண்டை திம்ப மதனு. ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுமா, இதெல்லாம் எதனால வர்ற பிரச்சனை?
நண்டையே சாப்பிடுங்க.
எதனால வர்ற பிரச்சனை?
எதனால?
எதனாலயா?
பொண்டாட்டியை அடிக்கிறனால வர பிரச்சனை. சில பேர் பொண்டாட்டியை கட்டாம இருக்கிறது நல்லது. உண்மைக்கே நீங்க, நானு, ஜெயராசு, மதன்ராசு, முருகன், தங்கமணி நம்மளாம் இன்னும் இளவட்டமே இருக்கும் பார்த்தீங்களா?
ஏய், கல்யாணம் முடிக்காமல் இருக்கிறது அது மனிதனுடைய வாழ்க்கையே வேஸ்ட்டு. அது மனிதனாக பிறந்ததே தப்புங்கிறேன்.
யாரு சொன்னா மனுஷனா பிறந்தது தப்பு கிடையாது.
கல்யாணம் முடிக்காமல் இருக்கிறது. இந்த மனித குரங்கு மாதிரி இருக்கேன், அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளை பேரன் பேத்திலாம் இருக்கு.
அவன் ஏழு வப்பாட்டு வச்சுக்கிட்டு திருறாப்புல என் சித்தப்பு.
ஆ வந்துட்டியா?
ஆ காசை வாங்கிட்டு ஓடிடுவான்.
என்னத்த சொல்ல,
சித்தப்பு பாட்டு வேணுமா? பாட்டு ஆ சரி ராசா, நீ உக்கார் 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 என் தங்கம், கடையே வேணாம், பாட்டா பாடி பிடிச்சிருவான், நீ ஜம்முன்னு மட்டும் உக்காரு.
பாட்டா பாடினா ஒன்றரை மணி நேரத்தில் எல்லா பேரும் பாடிட்டு போயிடுவோமே. ஆ டக்கு டக்கு டக்குன்னு பாடி ஒன்றே முக்காலுக்கெல்லாம் நாடகம் முடிஞ்சுன்னு வெறும் பாட்டாண்டா.
சித்தப்பு சித்தப்பு நான் பாட்டு பாடுறேன் என் தங்கம், நான் நான் இருக்கேன் உன் பெத்த பிள்ளை, நான் உனக்கு பாட்டு தானே வேணும், நீ சம்முன்னு உக்காரு.
கதை பாட்டெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ஆ அந்த மருந்து இங்கே தான்டா விற்குது.
அந்த மருந்தை லைட்டாக ஐர மீனில் வைக்கணும். இதுக்கு
ஆ இவருக்கெல்லாம் மூடிய மோந்தா தான் சரியா போயிடும்.
நம் நம்மகிட்டயே பார்சல் இருக்குடா மீன் சாப்பாடு.
ஆ நீங்கள் வேற மீன் குழம்பு வச்ச அதை மட்டும் பேசாதீங்க. ஏற்கனவே அதனால தான் வீட்டில் பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என் சித்தப்பு கொதிச்சு போய் வந்து பாட்டு பாடுன்னு போயிருக்காரு. சித்தப்பு உனக்கு என்ன பாட்டு வேணுமோ நான் பாடுறேன், மயங்கிட்ட மட்டும் தனியாக சொல்லு.
ஆ
போடு இப்போ போடுறேன் ராசா, நீ கம்முடு உட்கார் ராசா, நான் இங்கே போடுறேன், நீ அங்கே இருக்கிற சொத்தத்தை போட்டு வா.
நீ மூணை போட்டு வா டக்குன்னு.
நம்ம கடுப்போம் நாடகத்தை.
போட்டு வா மச்சான், இருந்தா எடுத்துட்டு வா.
உன் மச்சான் சொல்லிட்டாரு தைரியமா போட்டு வா. ஹலோ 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 ஹலோ, உனக்காண்டி வச்சது போறேன். இந்து மதம் பெற்றெடுக்க, இஸ்லாமிய மதம் பால் கொடுக்க, கிறிஸ்துவ மதம் கல்வி தர, மும்மதத்தின் மண்ணிலே முளைத்திட்ட ரோஜா எங்கள் முத்து ராமலிங்க தேவர் என்னும் ராஜா. தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே. தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
காவியமே,
எங்கள் சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, அவர் சிறப்புகளை பாடி வாரம் நாங்களுமே. எங்கள் சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, அவர் சிறப்புகளை பாடி வாரம் நாங்களுமே.
சீதனமே,
தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
காவியமே, ஓவியமே,
அரிசன மக்களோட குறைகளை தீர்த்தவரா, அவர்தம் நிலங்களை உழுதிட கொடுத்தவரா.
தீர்த்தவரா,
அரிசன மக்களோட குறைகளை தீர்த்தவரா, அவர்தம் நிலங்களை உழுதிட கொடுத்தவரா.
தீர்த்தவரா,
அவர்களுடைய பிள்ளைகளை வளர்த்தவராம், அவர் கல்வி பயில வசதி பல செய்தவராம். தேவர் அவர்களுடைய பிள்ளைகளை வளர்த்தவராம், அவர் கல்வி பயில வசதி பல செய்தவராம். தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
காவியமே,
தேசிய உணர்வுடன் தேவரும் வாழ்ந்தாரு, அவர் ஏசிய மனிதரை தூசியாய் கண்டாரு.
வாழ்ந்தாரு,
தேசிய மனிதரும் தூய்வராய் வாழ்ந்தாரு, அவர் ஏசிய மனிதரை தூசியாய் கண்டாரு.
வாழ்ந்தாரு,
நம் விடுதலையை உயிர் மூச்சாய் கொண்டாரு, பல வேதனையை தாங்கி தானே நின்றாரு. தேவர் விடுதலையை உயிர் மூச்சாய் கொண்டாரு, பல வேதனையை தாங்கி தானே நின்றாரு.
கொண்டாரு,
தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
காவியமே,
சரித்திர தலைவராம் தேவரை பாருங்க, அவரை சாதிய தலைவராய் மாற்றியது யாருங்க?
பாருங்க,
சரித்திர தலைவராம் தேவரை பாருங்க, அவரை சாதிய தலைவராய் மாற்றியது யாருங்க?
பாருங்க,
தேவர் அனைத்து மக்கள் நெஞ்சங்களில் வாழ்கிறார், அவர் இறைவனாக நல்லாசி கொடுக்கிறார். தேவர் அனைத்து மக்கள் நெஞ்சங்களில் வாழ்கிறார், அவர் இறைவனாக நல்லாசி கொடுக்கிறார்.
வாழ்கிறார்,
தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்றும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே, எங்கள் சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, அவர் சிறப்புகளை பாடி வாரம் நாங்களுமே.
காவியமே
எங்கள் சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, அவர் சிறப்புகளை பாடி வாரம் நாங்களுமே.
சீதனமே.
நன்றி நன்றி ஐயா. சிறப்பான முறையில் தேசிகம் தெய்வீகம் கண்ணாக பாவித்து ஐயா பசும்பொன் கண்டெடுத்த ஊனா முத்துராமலிங்க தேவரையா புகழை பாட்டாலும் கலைப்பணியை தொடர வேண்டும். சித்தப்பா அடுத்த கொதிப்படுத்த வந்துடக்குள்ளையும் வாய்ப்பாட ஆரம்பிச்சிருவோம். ஆகையால் அப்புறம் பைய போடுவோம். சிறப்பான முறையில் நமது புண்ணிய பூமியான ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் நமது கிடாத்திருக்கை மாநகரம் கண்டெடுத்த சிறப்புமிகு கிராமத்தில் அருள்வாளித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் திருக்கோவில் பங்குனி பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இவரக மேடையில் நமது பேரியர் உயர்திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் தலைமையிலும் மற்றும் பசும்பொன் கண்டெடுத்த ஊனா முத்துராமலிங்க தேவரையா சிங்கார கலையரங்கில் நமது கிராம பொதுமக்கள் முன்னிலும் அருமையான நமது கிராமத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் புராண நாடகம் அதி விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கு. இந்த நாடகத்தில் எங்கு சென்றாலும் வெற்றி மசக்கூடிய மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தில் சங்க செயலாளராக திகழக்கூடிய அன்பொண்டார் ஆரைக்குடி மாவட்ட எம் கே வல்லரசன் அவர்கள் வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தர் அழைக்க காத்துக் கொண்டிருக்கின்றனர். மற்றும் குயிலினி மேலான கோக்கில வாணி எங்கு சென்றாலும் தனது இனிய கானங்களால் பல பேர் மனதில் நீங்காத இடம்பெற்றுள்ள மதுரை மாநகரத்தை கட்டி அரசாண்டு கொடுக்கும் இந்த பத்த ஆத்தா ஸ்ரீ மதுரை மீனாட்சி அவர்கள் ஸ்ரீ வள்ளிமங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் முருகப்பெருமானுக்கும் வள்ளியம்மையாருக்கும் சிறப்புமிகு திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று நத்தம் அருகாமல் இருக்கும் ஸ்ரீரங்கம் பற்றி மாநகரத்தை எம் சி படையப்பா அவர்கள் நாரதர் அண்ணு கலகப்பூர்ணாக தோன்றுவார். மற்றும் சினிமா உலகத்திற்கு பழைய பாடல் என்றால் எப்படி டி எம் சவுந்தரராஜனும் நாடக கலை உலகத்துக்கு டி எம் சவுந்தரராஜன் என்ற முறையில் சிறப்புமிகு அருமையாக அருமை குரல் படைத்த அன்பு பாசமிகு மாமா நமது செய்யாமங்கலம் மண்ணின் மைந்தனுமாகிய கே ஆர் ராமதாஸ் அவர்கள் உங்கள் முன்னால் அருமணி மண் பின்பார்.
நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. உள்ளத்தை வைத்ததில் உதட்டில் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். உள்ளத்தை வைத்ததில் உதட்டில் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். ஊரார் வேர்வையில் உடலை வளர்ப்பவன் உலகத்தில் கோழைகள் தலைவன், உலகத்தில் கோழைகள் தலைவன். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. காற்றின் நிலமா கடலில் மழையா, காற்றின் நிலமா கடலில் மழையா, பிறந்தா யாருக்கு லாபம், பிறந்தா யாருக்கு லாபம்? பகையின் துணையா பசியின் உணவா இருந்தா ஊருக்கு லாபம், இருந்தா ஊருக்கு லாபம். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. கூரைகள் எல்லாம் கூட வளர்ந்தா கோபுரமாவதில்லை, கோபுரமாவதில்லை. கூரைகள் எல்லாம் கூட வளர்ந்தா கோபுரமாவதில்லை, கோபுரமாவதில்லை. குருவிகள் எல்லாம் உயர பறந்தா பருந்துகளாவதில்லை, பருந்துகளாவதில்லை. ஆளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல.
அருமையான முறையில் சிறப்பாக எங்கு
இப்படி இப்படி ஒரு பாட்டுக்கு ஒரு ஆள் கைதட்டிருக்கார். ரொம்ப நன்றி.
அந்த ஒரு ஆளும் தூக்க வரிசையில் தட்டினாரா மெய் மருந்து தட்டினாரான்னு தெரியல. அந்த தட்டிய உள்ளத்துக்கு நன்றி. ஆ அந்த வண்டி இன்னும் அடங்கலப்பா, பார்த்தா உக்கிரம் ஆகிருக்கு. ஆத்தி ஆஹா.